வணக்கம். ஒயிட் ரோஸ் வணக்கம். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி. ஃபைன். நமாமி சங்கர பவானி சங்கர் உமா மகேஸ்வர தவ சரணம். நந்தி வாகனா நாகபூஷண சந்திரசேகர ஜடாதரா. சிவ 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 சம்போ ஹர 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 சம்போ. சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார், சுகம் தரும் சொர்க்கம் என்றே கருத்தினை கொள்ளுவார். கண்டேன் சீதை என காகுத்தனிடம் சொன்ன கருணை மிகு ஆஞ்சநேய. இப்படி பிள்ளையார் கூட சகோதரர்கள் இருக்கிற படத்தை நீங்கள் ஃபோட்டோ கடையில் சொல்லி வாங்கி குடும்பத்தில் நீங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு வணங்கினால் சகோதர ஒற்றுமை கூடும். மேலும் சகோதரர்கள் ஒற்றுமை கூட நீங்கள் முருகரை வணங்கணும். சகோதர ஒற்றுமைக்கு காரகன் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை வணங்கினால், இல்லை தினமுமே வணங்கலாம், தவறில்லை. முருகன் பற்றின பாடல்களை எல்லாம் கேட்டால் சகோதர ஒற்றுமை கூடும்.